PASUMAI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கமர்ஷியல் நிலம் தான். இது எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் சின்னசேலம் மெயின்லேயே இருக்கேன். ராசாத்தி அம்மா திருமண மண்டபம் அருகில் உள்ளது. மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினாறு சென்ட் நிலம் உள்ளது. ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் சென்று பேசினால் விலை குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய மேலும் தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.